ஒரு அடி தாண்டி பாடின ஓடு ரெண்டு.
பந்தல்ல பாவம் பார்த்து கடி. பார்த்து கடிக்கணுமா?
அப்பா பார்த்துக்க பார்த்துக்க மாமியாத்த.
அவனால பார்த்து கடி பார்த்து கடிங்கிறான்.
நீ பார்த்தும் கடிக்க வேணாம், பார்க்காதையும் கடிக்க வேணாம்.
அவன் நம்மளால தான் சொல்றான்.
என்னடா கேக்குற?
என்ன பந்தல்ல பாவம்?
என்ன கேக்குறேன்னு?
நாடகம் இங்க நாங்க ஆடுறோம்.
நானு சீலை கட்டு வந்தா நக்கி நீ ஏன்டா வர?
உம்மால பிளேடு நான்சன்.
போ, இருக்க மாட்டேன்.
காலைல போறது
27 நாளுக்குள்ள அவுட்டு நீ.
நல்லா இருக்கும்டி.
ஆனா போயிட்டு வந்துட்டேன், அவுட்டும் கிடையாது.
தம்பி பொண்ணா பிறந்து
ஆறு
நான் பொண்ணா பிறந்து.
நீ பொண்ணாவே பிறந்துட்டியா?
இல்ல.
பொண்ணா பிறந்து
கடவுளை மாறிய வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆச்சு.
ஒரு 10 வருஷம் வருமா?
அட ஓ கட்ட பயல, ஏன்னா இப்பதான்டா வந்தேன்.
அது அப்புறம் அந்த பிள்ளை இன்னும் சொல்லிட்டு பாரு.
இப்பதான் வந்தேன்.
5 வருஷம் இருக்குமா?
மாரியாயே இப்பதான்.
3 வருஷம்.
ஏச்சே அம்மா நாள் இல்லடா, இப்பதான்டா.
பணப்பட்ட ஓலையை பார்த்தா தெரியுமா? 1.5 வருஷம் இருக்குமா?
ஏ மாரியா இப்பதான்டா உன் தன்னால.
6 மாசம். ஆமா 6 மாசம்.
இப்பதான்டா கொஞ்ச நாள் தான்.
3 மாசம்.
இப்பதான்டா வந்தேன்.
இப்பதான்
இப்பதான்டா வந்த வயசுக்கு வந்தா.
ஆமா சித்திரை மாசம் வந்தா. இப்ப வந்த சித்திரை மாசம்
இப்படா
10 நாள் இருக்குமா?
ஏன்னா இப்பதான்டா.
5 நாள்.
மாரியா இப்பதான்.
3 நாள். 3 நாள்.
இப்பதான்டா.
நேத்து வந்து இருக்குது.
ஏன்னா வயசுக்கு வந்து 27 வருஷம் 33 நாள்.
அக்கா வணக்கம்.
வா தம்பி.
சௌகரியமா இருக்கிறியா?
எந்த குறையும் இல்லை.
இல்ல வந்தா வந்தேன். எங்கிருந்து வந்த?
வீட்டுல தான் வந்தேன்.
வயசுக்கு வந்துட்டு சொல்றியா? யாரு கேட்டுட்டு வந்த? மோட்டார் சைக்கிள் வந்தியா இல்ல கார் மேல வந்தியா?
பொம்மையாட்டியா பிறந்தவா சொல்லிவிட்டாடா வருவா.
சொல்லிட்டு வந்தா தானே பணம் காசு சீர் பண்ணி வைக்க முடியும்.
ஒரு மாவா செருவு மருந்து கொடுத்து அவன் எப்படி வந்தா?
அந்த மகமாரி புண்ணியத்துல வந்தது.
அது மாரி இது மது உடைச்சு வந்தது போ.
போடி.
இந்த 25 வருஷமா தம்பி இந்த நேரம் இல்ல ஒரு நக்கி என்ன பொண்ணு கேட்கறேன்.
எப்படி கேட்பாங்க?
உன் மூஞ்ச பார்த்து யாரும் கேட்க மாட்டாங்கம்மா.
நீ போன பொண்ணு மாதிரி வேலை நீ பேசும்போது உனக்கு வேலை இல்லை போ. உன் டூட்டி வரும்போது வா. 27 வருஷமா ஒருத்தர் என்ன பொண்ணு கேட்கிறேன்.
சரி.
நானும் எவனையும் பார்த்து ஓகேங்கள.
ஏன் சொல்றாங்களா? அது மாதிரி பண்ண வேண்டியதானே?
அப்ப லவ் பண்ற மாதிரி நம்மளுக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதா? ஆ.
அப்புறம் நான் ஓடுனேன் எங்க அத்தை வீட்டுக்கு.
எங்க? ஏன் உங்க கேள்வி கேட்கறதுக்கா?
எங்க அத்தையை பார்த்து எட்டு எட்டு எனக்கு பின்னாடி பிறந்தவங்களாம் வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ணி புள்ள
ஆ ஆ
ஆமா
வைக்கிறா, நான் இன்னும் சும்மா கிடக்குறேன்.
ஆமா, கையில பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
எங்க அத்தை மோனை பார்த்தேன், இல்லை படவா
ஆஹா.
ஆ
என்னை கட்டிக்கிறியா இல்லையான்னு கேட்டேன்.
அப்படியே நேருக்கு நேராக கேட்குறேன்.
ஒரே வார்த்தை ரெண்டே பேச்சு.
அவன் என்ன சொல்லுவான்? சோப்ப இலச்சா
நான் கேட்டதுக்கு கேட்டு ஓகேன்ட்டான்டா.
ஏ அப்பா,
ஏலே ஓகேட்டானா?
ரெண்டு பேத்துக்கு நல்லூர் சிவங்கோயில கல்யாணம் நடக்குதுடா.
தாலி வேணும்,
செலவு கிளவுலாம் நிறைய ஆயிருக்குமா?
என்ன சாண்டுக்கு செலவு பண்ணணும்?
ஏ மோளம் வைக்கணும், வாய் மரம் கட்டணும்.
அவன் உம்மை கட்ட ஓகட்ட போயிட
மாலை வாங்கணும், தாலி வாங்கணும்,
ஆ
மோளம் கட்டி ரேடியோ போட்டு பந்தை கட்டி வாழை மரம் கட்டி
ஆ
அப்புறமா சூத்துல கட்டி
எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு சோறு போட்டு கல்யாணம் பண்ண கேட்குறியா?
ஆ
ஆ அப்புறம் கல்யாணம்னா செலவு தானே ஆகும்.
அதெல்லாம் எதுக்கு? பத்திரிக்கை அடித்து பந்தை போட்டு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவேன்.
ஆ ஆமாம்.
10 பேர்த்த மாமனா மாமியா எல்லாத்தையும் ஈத்துக்குவான்.
ஆ
100 ரூபா காசை மே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வருவான்.
ஆ
ஆ
மொய்யை 100 ரூபான்னு எழுதிவிட்டு உக்காந்து 10 பேர் திரும்பிட்டு போவான்.
இல்லை
இந்த கடன் யார் அடைக்கிறது?
சரி, அந்த செலவு தான் இல்லை.
ஒரு சாண்டலுக்கு சக்கரத்தை கூப்பிடல.
அப்புறம்
எல்ல பாடுறா.
நானும் எங்கள் அத்தை எங்கள் அத்தை மாமன்.
சரி, தாலி கூடமா எடுக்காத, அப்படியே செலவு இல்லாத பண்ணினா சொல்ல.
ஏழே அப்போ காப்போன்னு 1000 ரூபா வித்துத்து,
ஆ
ஆமாம்.
இப்போ காப்போன்னு 20,000 விற்குது.
ஆ
அப்பா,
எங்கள் அத்தைக்காரி உம்மை கட்டுவேன் ரெண்டாலும் கட்டுவேன்.
ஆமாம்.
அவ பிரிச்சு சேர்த்த உடனே தாலியை மஞ்சள் தண்ணியில் நினச்சி கட்டி வச்சிருக்கிறாள் ரெடியா.
அதுலேயும் செலவு இல்லையாட்டு இருக்குது.
எந்த செலவும் இல்லை.
ஆ
அப்படியே கட்டுற தாலி என்ன கட்டி முடிச்சான்.
ஆ தாலி கட்டியாச்சு.
அன்னைக்கே சொல்லிவிட்டேன், நான் வழினா வந்தாலும் உனக்கு ஆக்கி போடத்தான் நான் வந்தேன், ஓயாளுக்கு ஆக்கி போட என்னால் முடியாது, சட்டியை ரெண்டா தூக்குடான்னு.
ஆ அது சரி. ம்
எது
இந்த கோயிலில் கிடக்கிற அகின் சட்டிவா?
இதை அக்கினி சட்டி தூக்க சொல்ல குடும்பத்தை ரெண்டா பிரிக்க சொன்னடா.
ஓ, வான் சட்டியை வேறையா எடுக்கிற?
அப்போ ஏன் பிரிச்சுன்னு சொன்னா, எட்டு எட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து 3 நாள் ஆகல நிறமல்ல ஒரு ரெண்டா குடும்பத்தை பிரிச்சு விட்டான்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருடின்னா.
கொஞ்சம் பொறு. அது சரி.
ஆ ஆ.
அப்புறம் ஒரு 2 நாளைக்கு இருக்கிற.
இவனுக்கிட்ட நம்ம சொன்னா வேலைக்காகாது, குடும்பத்தை எப்படியா பிரிச்சுக்கிட்டு போகணும்னு தம்பி.
ஆ நம்மளால் முடிஞ்சதை பார்த்துக்கொன்னு.
தண்ணி பானையை தூக்கிட்டு நான் தண்ணிக்கு போயிட்டேன்.
அரே
சரி.
என் மாமியா பேரு பள்ளிச்சிரா.
ஆஹா, என் பல்லு நீட் நீட்டா இருக்குமா?
ஆ
கடவுளா ஒரு பல்லு இல்லடா வாயில ஏச்சா காலத்துக்கு.
வேற என்ன?
போத்து.
அவ பேர் பள்ளிச்சிரா.
ஒரு பல்லு இருக்கணுமே.
என்ன வேலை?
ஒரு காலை நீட்டி போட்டுக்கிட்டு அவளுக்கு ஒரு வெத்தலை பாக்கு இடிச்சு போடுற பழக்கம்.
ஆ ஆ ஆ
இடிச்சு போட்டுக்கிட்டு தண்ணிக்கு போனவளை காணும்னு தேடுறான்.
ஆ ஆ.
எப்படி வெத்தலை அடிச்சாங்க?
என்னடா
மருமகள் என்ன காணுமே,
தண்ணிக்கு போனாலே புது மருமக நிறமில்லை எவ்வளோ சொல்லி கொடுத்துருவான்னு பயந்துக்கிட்டு தேடுறாடா.
இன்னும் வள்ளியா? எப்படி தேடுறா?
வெத்தலை எப்படி
காலை
வீதி வீதி.
இடிச்சா?
நீட்டி போட்டுக்கிட்டு வெத்தலை பாக்கு இடிக்கிறா.
எப்படி?
கைத்தான் வெத்தலை பாக்கு இடிக்கிறத வாய் சும்மா இருக்கக்கூடாது.
ஆமாம்.
பல்லு இல்லாத வாயாச்சா?
பப்பம் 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 எங்க போனோம் தெரியல, புண்டன் வைக்குமாவன் மணி என்ன தண்ணிக்கு போனோம் தாண்டம் வைக்குமாவன் மணி என்ன எல்லாம் கொல்லு குத்துவா ஓட குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போவோம் அப்படின்னு என்னை தேடுறா தம்பி.
ஆ
ஆ
நான் தண்ணிக்கு வர லேட்டாகி போச்சுன்னு தம்பி என்னை பாடுனா வந்துருச்சு கோவம்.
பாடிக்கிட்டு இருக்கிறா. ஆ ஆ
அண்டா பண்ண தள்ள வச்சுக்கிட்டு வாசல்ல குந்திருந்த அந்த மாரி எட்டி உதச்சான் ஒரு ஓலை.
ஆமா.
எங்க
ஏய், பெரியவங்களை உதையக்கூடாது.
அவளுக்கு கோவம் வந்து பாடுறாடா.
எப்படி?
அப்புறம் வேற
அதுதான் புண்டன் நக்குமல கொஞ்சம் நான் பார்த்து துண்டா நக்குமல நீ குடும்பம் தவியா பண்ணுவேன்.
ஏ ஆ ஆ
ஏழு வந்து உன்னால அப்பா மட்டும் ஓட்டோட புண்டை நக்குமல நீயா ஒரு ஓட ஓட்ட தப்பாக்குமல
அச்சே, அப்ப தோத்தோன்னு சொல்லிட்டு
ஆ
எவ தரு விட்டா காணா ஓட்ட என் மாவன் வந்து உன்னை கிட்டு தருவேன் புண்டை நக்குமலங்கிறா.
எப்பா
உலகத்தை பாட்டு பாடுறா தம்பி.
ஆ
குடும்பம் ரெண்டா பிரிஞ்சுது.
பிரிச்சு விட்டியா?
குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு
அவளே தூக்கி கேட்டா சட்டிய.
குறுக்க கீத்து கட்டி விட்டா. என் மாமி அந்தாண்ட நாங்கள் இந்தாண்ட.
வீடு சின்ன வீடு.
ஆமாண்டா, அவள் அந்தாண்ட நாங்கள் இந்தாண்ட.
ஆ அப்படியே நடுமத்தில்.
என் புருஷனை கூப்பிடுறது, கறி எடுத்தாங்கிறது, ஆக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது,
ஆ
அரே
நீங்கள் ரெண்டு பேரும்
பிரிச்சு போட்ட ரெண்டு பேரும்.
மாமியாருக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேன்.
இது ரெண்டு தானா, வேற ஒன்றும் இல்லை.
அல்லா செய்கிற வேலையை உன்ட்டு சொல்லுவாங்களா?
ஏன் அப்ப நீ ஆகுறது சாப்பிட்றது தூங்குறது.
பிரிச்சு முன்னாடி செய்கிற வேலையை சொல்லுவாங்களாடா? என் பியத்தன நாய
ஏச்சே கையா.
தம்பி, என் ஓப்படியை உடனே எட்டு எட்டு குடும்பம் தான் சண்டையில் கிடக்குதே, நீ ஏன்டி சும்மா கிடக்குற?
ஆ ம் ஆமாம்.
வாடி நெல்லா இருக்க போவோன்னா.
ஆ
ஆ கூப்பிடுறா.
காட்ட பக்கம் நம்ம போயிடும் வா.
நெல்லா இருக்க போகிறவன் எத்தனை மணிக்கு போவா?
ஒரு 8 மணிக்கு போவாங்க.
8, 8:30க்கு தான் போவாங்க.
கடவுளாக மாறியே நான் 5 மணிக்கெல்லாம் போயிட்டேன்.
ஏன் என்ன
ஏன் ஏ பனி தண்ணி கூட காயாது.
ஏலே, வேலைக்கு போகிற சக்கரத்தும் ட்ரிக்ஸ் கற்றுக்கிட்டாடா.
எப்படி?
முன்ன போகிற சக்கரத்து வரப்போகிற மேலே பிடிச்சிக்குவா, பின்னாடி போகிறவங்கள நடுவில் போட்டுருவா.
ஆ ஏன் எதில் என்னட்டா தான் என்ன, நம்ம மென தானே.
ஆயா சாண்டா, வரப்போகிற போகிறவ வரப்போகிற கணக்கு வச்சு ஒரு ஓரமாக குத்திக்கிட்டே ஓடுவா.
ஆ ஆ
நடுவில் போடுறவ இவ ஒரு தாள் ஒதுக்குவா, இவ ஒரு தாள் ஒதுக்குவா.
ஆ
ஆமா ஆமா.
அறுக்க முடியாது. சின்ன பட்டு சேராடி வீட்டுக்கு ஓடிடணும். நான் எப்போ போனேன் அப்புறம் சிரிக்கிறவுள்ள அந்த கதை தான் எனக்கு தெரியும்.
இதுதான் கரெக்டு. ஆமாப்பா, பொய்யுங்கிறியா?
எவன் வச்சிருக்கா அவளை வரப்போகிற மேலே பிடிக்கிறவடா, உனக்கு தெரியாதுடா
இது உண்மைதான்.
இப்பெல்லாம் தான் விலை மிச்சின்னு வந்துருச்சுது.
தம்பி.
ஆ
2 அருவா எடுத்து இப்படி அறுத்தேன்.
அடுத்த
என் அப்பன் செத்து விட்டான்னு செய்தி வருத்துறா.
ஆஹா நெல்லியா இருக்க போன நேரம் முடியாயா?
வீட்டுக்கு தானே செய்தி வரும்.
நம்ம அருவா எடுத்த நேரம் அப்பனை தூக்கி விட்ட மாட்டிருக்க அப்படின்னு தம்பி என் மாமன் என்கிட்ட சொல்ல, அவளுக்கு எனக்கு சண்டை
அது சரி. ஆ ஆமாம்.
எப்படி?
என்கிட்ட சொல்ல.
ஆ
பங்காளி சண்டை கூப்பிட்றா.
ஆ
என் போடுறா முன்கட்டு பணம் எல்லாம் டெம்போ ஆள் போட்டாலும் தரும் எதுக்கு போகணுங்கிற தம்பி.
ஆ வெறும் பொம்பளையா கூப்பிடுறாங்க.
ஆம்பளைக்குள்ள பாட்டு வந்துருங்கிறா.
இல்லை அவ கோயந்தனா கோயந்தனா இல்லை
எல்லாம் ஏறிக்கிட்டு எனக்கு முன்ன போகிறாங்க.
உனக்கு சேதியா வரல.
நான் 27 நம்பர் டவுன் வண்டியை பிடிச்சி ஓடுறேன் தம்பி.
நம்ம அப்பனாச்சே அத்தைக்காரி முன்ன ஓடும்போது
எங்கள் அத்தை கோழி எடுத்துக்கிட்டு தெருவே வந்தா.
மோளம் அடிச்சுக்கிட்டு அது
நான் தோட்டத்து வழியாக பூந்து இப்படி போனேன்.
ஒத்த முன்ன போய் எப்படி ஆய்வினா?
நம்ம நேரம் அவளுக்கு முன்ன போயிடும்.
என் அண்ணன் பொண்டாட்டி ஆடி மாதம் பாவக்காய் வேற போட்டு பந்தல்.
ஏய் வாடி வா.
அதை விடுறேன்.
ஒத்த போய் அங்க எப்படி ஆய்விட்டு இருந்தா?
ஒத்த
இருங்கடா, பார்த்த பிறகு சொல்கிறேன்.
ஆ ஆமாண்டா.
ஓகட்ட போடல
ஏய்
எங்க ஓடுறீங்க?
இந்த காயை ஓடுன பாரு.
ஆ எப்படி
இந்த பாவக்காயை பாட்டான் சொடு காய் மாமா நீட்டு எல்லாம் பாவக்காடை சொறி சொரியா இருக்குப்பா.
எட்டாவது புடலங்காய் இது. சரி, அந்த காயை விடு.
இந்த பாவக்காயை பார்த்தேன், என் அப்பன் சத்த கணப்பு இல்லை, இதை அறுத்து ஆக்கி துணை எம்மா ருச்சியா இருக்கும்.
ஆ ஏவா இங்க பார்க்காதடா.
ஏழை அப்ப சாவை மறந்துவிட்டு இப்படி விட்டுட்டா.
அந்த எண்ணம் வந்துருச்சு.
ஆ
எங்க அத்தை எனக்கு முன்ன போய் அழுவுறா.
எப்படி ஆய்வுரா?
எனக்கு என்ன குழம்பு வந்த சத்தியமா தம்பி என்ன எனக்கு நீ காடு பொண்ணு நான் பார்த்து அறிவு முடிச்சா ஏன்னா நான் பார்த்தேன் இந்த பாவக்காயை பார்த்து எங்க அப்பனுக்கு ஒரு சொல்லி மாதிரி அடிச்சேன்.
ஆ ஆ
எப்படி?
இந்த ஊரை ஒரு சக்காத்து ஒரு சொல்ல முடியாது. போனேன் எங்க அத்தை அந்தாண்ட நின்று அழுவுடா.
ஆ
ஆ
நான் இந்தாண்ட போய் அப்பா என்னை பெத்திய வளர்த்தி ஆளாக்குனே அப்பா
கொஞ்சம் பார்க்குறாள் அவளும்.
ஆ
நீ செத்து விட்டு நான் இவனே இப்படி பாக்குறாடா.
உன் கேள்வி எப்படி பார்த்தா உடனே நீ போகும்போது
நான் ஐவனை எப்படி ஐவனை சொல்லி சொல்லி ஐவனேன்.
எப்படி ஆய்வுனா?
கொட்டி ஆடாத.
அப்பா நீ செத்து போயிட்டியா? ஆ
அவன் செத்த என் சாண்டாச்சுடா.
ஆ
அப்புறம் எப்படி?
பாவக்காய் மேல ஆச்சை. பந்தலிலே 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 பாவக்காய பார்த்துக்கடி மாமியத்தை மாமியத்தை.
அவக்காய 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 பாத்துக்கடி பாத்துக்கடி மாமியத்த மாமியத்த மாமியார்
தோட்டத்துல பந்தல்ல பாவக்காய் இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
உன் மாமியாருக்கு ஏதலையா?
ஆ ஆ
எங்க அத்தைக்காரி சக்காத்தி சும்மா இருக்கக்கூடாதா?
உன் மருமவளாச்சே சண்டையானாலும்.
நம்ம சண்டை ஆனாலும் நம்ம மருமக பாவக்காய் மேல ஆசைப்படுறான்னு அவ எனக்கு எது மாதிரி அடிக்கிறான்.
ஆ கேள்வி எழுந்திரிச்சுக்கிட்டா.
அங்க பக்கமலையா இருக்காவ
அவ எனக்கு நம்ம போகும்போது அட்டுக்காடா கொட்டுக்காடு மருமவளை என் மருமவளை ஒப்பனை தூக்கிட்டு போன பிறகு ஆளுக்கு ஒரு காயை அறுத்துக்கிட்டு போவோம், பொறுமையா இருங்கிறா.
ஓ கும்பாதி அட்டுக்காலா கடி மருமாவள மருமாவள.
கேள்வி கேள்வி எது எது மாற
ஏய் மாரடிச்சுக்கிட்டே ஏதலையா வச்சிருக்கீங்க.
எப்ப செத்த அழிவு கட்டலடா தம்பி.
எது மாற ரெண்டு பேரும் அடிக்கிறீங்க.
இதை தெரிஞ்ச எங்க அண்ணன் முண்டாட்டி டீ எடுத்துக்கிட்டு வந்தா காதுல வாங்கி விட்டான். என் சக்கால்
இவர்னா இப்படி சொல்லியா இவரா?
தோணா போட்ட பாவக்காய் காடி உலக வந்தீங்க அப்படின்னு டீ தட்டை கீழே வச்சுட்டு எங்க முன்னாடி வந்து எது மாதிரி அடிக்கிறாடா மூணு பேர்த்துக்கும்.
அவ எது மாற
அவ எப்படி அடிக்கிறா?
எப்படியா? ஆ
நான் விறக்கி விட்ட பாவக்காய வெறால தொடாதடி தொடாதடி.
விட்ட அவக்காய தொடாத தொடாதடி தொடாதடி.
ஒரு சக்காலத்து கூட எங்க அப்பன் சத்த நான் இவனோட தம்பி
ஏச்சி போனாயா.
ஏச்சி
ஏய்
போடா.
அழகான பெண்ணிதான்.
அழகான பெண்ணிதான், அதுக்காத்த கண்ணீதான், அழகான பெண்ணிதான், அதுக்காத்த கண்ணீதான், அதுக்காத்த கண்ணீதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒன்னிதான், தன்மான ஒன்னிதான்.
வணக்கம்.
ஏய், இங்க வா மல்லிகா, வணக்கம். நல்லா இருக்கிறியா? வாங்கம்மா, வணக்கம். என்னடி வணக்கலாம் ஒரு விதமா இருக்கு. வணக்கம் வணக்கம்டி, நல்லா இருக்கிறியா?
ஏய்
எனக்கு எந்த குறையும் இல்லையா.
புடவை கீழே விடு.
என் பெருசா இருக்க மட்டும் எந்த குறையும்.
யாருடி அவரு?
நான் மாசமா இருக்கிறேன்னு அவன் வேண்டிக்கிட்டாயா.
என்ன?
நான் புள்ள பிறந்தா தான் அவன் தாடி இருக்கிறேன்னு வேண்டிக்கிட்டான்.
சரி இருக்கட்டும், ஒரு கணவர் இருக்கிறாரு.
எனக்காவது அம்மா கொண்டு இருக்குது, என் முடி இருக்குது.
ஆமா,
எனக்கு முன்ன ஒருத்தன் வாக்கப்பட்டா பாரு, அவன் முடி அம்மா நெளி நெளியா இருப்பாயா.
யாருடி அவரு? யாரு அங்க?
இவன் இப்படி தான் அழுத்த விட்டு அம்மா அடிக்கும் கொந்துரும்.
அவங்க பேரு? எங்க இருக்கிறாங்க அவங்க?
கேட்டா அவன் மண்டியில மயில மொட்டை சக்கரத்தை சொடு சொடு அவருக்கு வந்துருக்கிறா, அவருக்கு வந்துருக்கிறான்.
எங்கடி அவங்க? நான் எப்படி எப்படி டான்ஸ் ஆடுறேன்னா நீ அது போல டான்ஸ் ஆடுவியா?
டெல்லியில சட்டசபையில
சரி ஆமா.
முதலமைச்சராக இருந்தாங்களே தெரியுமா?
யாருடி? ஜெயலலிதம்மா.
ஜெயலலிதா அம்மா.
ஆமா,
அவங்களுக்கு பரத்தூர் நாட்டு நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அவங்களுக்கா?
பரத்தூர் நாட்டு நான் தான் மாரியா பரத்தூர் நாட்டு
சத்தியமாவா? என்ன சொல்ற?
ஒன்னு அவரை ஊமை சொல்றேன்.
ஐயா மானங்கட்ட மாடு. அப்ப நான் எப்படி எப்படி நான் நடின செய்யறேனா?
மெட்ராஸில் நான் கிளப்பு டான்ஸ் போட்டவன்.
கிளப்பு கிளப்பு சான்று இல்ல, அப்புறம் என்ன?
கிளப்பு சாண்டா கிளப்பு டான்ஸ்.
மானகட்ட மாடு, என் வளர்வாய் சக்காலத்தி, என் மானகட்டவளை, வாங்க தின்னவளை, வயலுக்காரவளை, நிக்காத்தவளை, எட்டை அவிச்சாரி முட்டை என்ன ஆடுற?
பல்லு ஒன்று சொல்லுமா பங்கு பட்டு நிற்குமா, உதடு ஒன்று சொல்லுமா நேரமெல்லாம் ஓடு வாங்கிட்டு கிடக்குமா.
அந்த மாதிரி நானுக்கு
ஐயோ அப்பா சொர வரையோட்ட பல்லு போடுறா.
நான் எப்படி எப்படி டான்ஸ் ஆடுறேன்னா
உங்க ஊர்ல ஆச்சரியம் உங்களை
எட்டு எவ்வளவு ஒரு எங்க மாமா பாத்தியாடி எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாரு, எவ்வளவு ஒரு அதிசயா இருக்கிறாரு.
எட்டு ஆச்சரியம் உங்க எல்லாத்துக்கும் மூஞ்சி அப்படித்தான் இருக்குமா?
எனக்கு கிடையாது.
எட்டு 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 ரெண்டு பேர்த்து மூஞ்சி ஒன்னா வைக்கலாம்னா தம்பி.
சரி என்னை விடு, எங்க மாமா எப்படி இருக்காரு?
அந்த மேல பெண்கள்லாம் கிடையாது. நான் எப்படி எப்படி டான்ஸ் ஆடுறேன்னா அது போல நீ டான்ஸ் ஆட வேண்டாம்.
என்னால முடியாது.
வா. அழகான பெண்ணிதான். அது என் மானகட்ட தேவடியா?
அம்மா என்ன சொல்லுது?
எப்படி
எப்படி ஆடணுமோ ஆடிட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி அண்ணா அதுக்கேண்டி என்னை எட்டு உதைக்கிற?
டான்ஸ் அப்படி வாட்டம் போகுது.
சரி, அழகான பெண்ணிதான்.
என்னடா?
அந்த அம்மா டான்ஸ் போட்டாங்க.
ஏய், இருங்கடா. என்ன?
அந்த அம்மா டான்ஸ் போட்டாங்க.
ஆமா,
நீ அந்த அம்மா கூட வந்தியா? அதனால நொடு பத்துன்னு இரும்பு கொடுத்த கையில.
அவளுக்கு விட்டு கொடுத்தவளா நான்.
அழகான பெண்ணிதான். அழகான பெண்ணிதான், அதுக்கேத்த கண்ணீரா, ஆமா அதுக்கேத்த கண்ணீரா. தங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்னான ஒன்னிதான், தன்னான ஒன்னிதான். எரியில காட்டுறாங்க. ஆஹா, ஹே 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 ஹே, எதே போடு மேல போடு.
போடுறியா? என்ன என்னடி அது? என்ன என்னடி திறந்து போட்டு நீ மட்டும் ஆடுற? என்ன பால் கேனை திறந்து போட்டு ஆடுற மானங்கட்ட மாடு?
வந்து கறந்துக்கிட்டு போயா.
வாங்க முடி.
நீ சொன்ன நான் ஆடுறேன்.
நான் எப்போ டான்ஸ் ஆடுறேன்னா நான் எப்போ நிறுத்தணும்னா அப்ப நீ நிறுத்தணும். நீ மட்டும் தன்னந்தனியா ஆடிக்கிட்டு இருக்க.
சிச்சாடா இது.
ஆமா,
இந்த சிச்சி நிறுத்தணும், இங்க சிச்சி
அப்புறம் என்ன ஆட்டு?
அண்டிக்கு
இருல காட்டு ரோஜா. என்ன பாருங்க கோயிலே. அம்மா இருல காட்டு ரோஜா என்ன பாருங்க. கவனத்தை பறிக்க வந்தா முள்ளாக மாறுங்க, முள்ளாக குத்துங்க. அங்க ஒண்ணு பாக்க.
ஏண்டி
மூக்கணாங்க ஒரு குத்தம் மாடு எப்படி ஓடும்?
அப்படித்தான் ஓடும்.
செரலை ஓட்ட ஓடும். ஈத்து கட்டுறாத.
அம்மா அந்த மாதிரி ஓடுது.
அம்மா தான் சக்தி, விட்டு பாப்பாத்தி, அம்மா பணக்காரி, லட்சாதிபதி, கோடீஸ்வரர் பொண்டாட்டி, என் மானாட்ட மாடு எட்ட செவடியா. என்ன என்னடி என் ஈருக்கண்ணு சக்காலத்தி, என் மந்த மந்தி சக்காலத்தி, அறுத்து போட்ட முண்டையாட்டி எதுக்குடி நிக்கிற? என்னடி என்ன என்னடி? என்ன
என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
என்னடி செய்வ? மேல கை வச்சா என்ன செய்வ? என்னடி? ஏய் சொல்லு.
ஒன்ன சொல்லி குத்தம் இல்ல.
என் உடம்புக்கு சக்காலத்தி, என் வாழைப்பழ சக்காலத்தி, என் தங்கமான செவடியா, என் வக்கத்த சக்காலத்தி, படுத்த பாயத்தவள, போட்டு படுக்க பொறுத்தலாதவள, வரத்துக்கு வண்டி சாட்சி இல்லாத பொடி நாடியா நடந்து வந்த செவடியா.
என் சொரபள்ளி சக்காலத்தை போட்டு படுக்க பிச்சை இல்லை. என் பிரச்சனை கொடுன்னு கேட்டனா?
ஏண்டி எப்படி கேப்ப? நாங்க வந்து சந்தன நீ சாக்கடை, நாங்க குங்கும நீ குப்பை, மானகட்ட மாடு உள்ள விட்டா கீந்துரும் அப்படியே.
எட்டு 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 எல்லாத்துக்கும் கீழாயா?
காயமுடி என்ன கியா?
சத்தியமா அவர் கேளு தெரியும்.
மானகட்ட மாடு உன் உள்பாவடை எங்கடி?
என் வீட்டுக்காரன் கட்டக்கூடான்ட்டான்.
என்ன காரணம்?
அதெல்லாம் சித்திரை வைகாசினாலும் புழுக்கமாக இருக்கும், கட்டாதேன்ட்டான்.
கேட்டே வீட்டுக்கு பயப்படனாலும் ஊருக்கு பயப்படணும்.
ஏன் எந்த நக்கிக்கு என்ன பயப்பட சொல்கிறேன்?
ஏன்
எனக்கு தாலி கட்டணும்னு சொன்னால் சேர்த்தான். அவன் என்ன சொல்கிறான்னு அப்படி நல்லா உட்கார்றா, நல்லா உட்காரு,
ஏண்டி
நல்லா உட்கார்றான்ட்டேன் நான். வருஷம் வருஷம் லைட்டு போடாதன்னு சொல்லிட்டேன் நான். மரியாதையா நல்லா உக்காருன்னா நல்லா உட்காரு. அது ஒரு காலை கிராஸை சாய்ச்சி விட்டு காட்டுறான்.
ஏண்டி அவர் எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாரு. எம்மா அவர் மண்டைய பார்த்தா எப்படி இருக்கு?
மண்டையெல்லாம் சூப்பராக இருக்கு மயிறு, எந்த குறையில் அவருன்னு.
எட்டே அவருக்கு தலைமுடியெல்லாம் நரைச்சு போச்சுடி.
அதான்
ஏமா இவர
5 வருஷம் ஆகுது நரைச்சி.
ஏன்
5 மணிக்கெல்லாம் முறைச்சிட்டு கிடக்கும்.
என்னது அது?
கை கால் பிள்ளை மடியில் உட்காந்துருக்காரு.
அப்படியா? எம்மா என்னிட்ட நீ சாதாரணமா பேசக்கூடாது.
ஓ, நான் ஏன் பேசுறேன்?
நான் எப்படியாப்பட்டவனு தெரிஞ்சா உன் வாயடியில நீ எட்டாட்ட மாட்டேன்.
ஆயா
நீ
என்னது
என்ன நினைக்கிற?
என்ன என் கதையே?
என்னடி சாட்சிட்டு பாக்குற?
என்னது
என்ன
புடுங்கணும்?
என் ஊரு, என் உலகம், என் நாடு, என் நகரம், என் சந்து.
எச்சி
ஆயா
புடுங்கணும்னா உள்ள விட்டு கீத்து விடுறாரு.
நான் யாருன்னு தெரிஞ்சா நீ பேச மாட்டேன் தெரியுமா?
ஆறு
முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாரு, அவங்க தங்கச்சி வீட்டு பொண்ணுடி நானு.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா.
யாரு அங்க நிக்குது?
எட்டு அந்த கனிமை எம்பி கனிமை மூலம்
அப்புறம் என்ன
எட்டு முதலமைச்சர் வீட்டு குடும்பம் மாணிக்க
கேட்டே? அப்புறம் எனக்கு பாத்தியா அந்த வீட்டு குடும்பம் இருந்தா தாலிலாம் பாத்தியா? என் நகைய பாத்தியா?
கனிமை மூலுக்கு அம்மா பெரிய பல்லு இருக்குது.
ஏண்டி
எட்டு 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 தேவலாம் தேவலாம். இது என்னது
இதெல்லாம் எங்க தாத்தா எடுத்து கொடுத்தது.
நடக்குது?
அப்புறம் என்ன
ஏதோ 100 ரூபா கவரிக்கு வரது கூட தெரியாது.
வாய முடி.
எடுத்து தாத்தா எடுத்து கொடுத்து
உங்களுக்கு நாங்க என்ன தரல?
அந்த ஒரு வார்த்தை இந்த வார்த்தை சொல்லாத.
ஏன்
அதான் சக்கரைகளுக்கு 1000 கொடுக்குறேன்னு ஊம்படிச்சு விட்டீங்களே.
ஏன் என் கார் தான் அந்த ரோட்டுக்கு அண்ணா நினைக்குது முடக்கல.
உன் காரி ஒருத்த நிற்கிது. அது கவர்மெண்ட் காரி 27 நம்பர் டவுன் ஒன்று நிற்கிது.
வாய முடி. ஏய் அது அங்க லாஸ்ட்ல 4 கால மண்டபத்திட்ட நிக்குது என் காரு.
எட்ட போனே ஏற்றுற வண்டியா உன் காரு?
அது அந்த வண்டி இருக்குமா? இருக்குமாடியா? இருக்குமா?
இன்னும் கொஞ்சம் பொறு, ஏய் நான் போட்டு காட்டுறேன்.
எப்படி போடுவ?
இப்படி ஏய் போட்டு காட்டுறேன் இரு.
அம்மா ராசாத்தி, ஐரோட்டு பாப்பாத்தி, அம்மா பணக்காரி, லட்சாதிபதி, கோடீஸ்வர பொண்டாட்டி. சரிம்மா? சரி, உன் தாலிலாம் எங்க? உன் தோட காணோம்.
நான் தாலியெல்லாம் நான் கைட்டிட்டேன்.
ஏன்
அவன் உயிராடுக்குள்ளே கைட்டு காட்டணும்னு சொன்னா கைட்டு காட்டு.
எட்டு
செத்து போனதான் சக்கரத்தோ நூல் வாங்கணும் நூல் வாங்கணும்னு ஓடு வாழ்வான். என் பிரச்சனை இப்பயே கைட்டு காட்டுறேன்னா அப்படியே கைட்டு காட்டிடுவேன்.
தாலி கைத்துல இருந்தா தான் ஒரு லைசன்ஸ் இருக்கிற போல இது.
அது லைசன்ஸ் இருந்தால் தான் எனக்கு கிரேடு ஏறுத்து உயர.
ஐயா
எங்கடி போகிற எவனை பார்க்குறான்பா. கைட்டு அவன் கையில் கொடுத்துட்டா எங்கே வேணாலும் போகலாம், எவனை வேணாலும் பார்க்கலாம்.
சரி, புடவை ஏன் ஏற்றி கட்டிருக்க?
குடும்பம் யாரை யாரை உயர தூக்கி கட்டிக்கணும்.
எத்தனை வீடு கட்டிருக்க இந்த மாதிரி ஏறி?
அதெல்லாம் 15 வீடு கட்டிருக்கணும் பில்டிங்கு.
எட்டு சத்தியமாவா?
வேப்பூர் கூட்டு ரோட்டில் இருக்கிற பில்டிங் ஃபுல்லாக நம்மளுக்கு தான்.
பில்டிங் காரங்க வந்தாங்கன்னா உன்னை செருப்பாலே அடிப்பாங்க.
அதோட விடு.
அம்மா, நீ இவ்வளவு அசிங்கமா பேசுறிய.
ஓ
இந்த ஒரு மகமாரி அம்மன் பார்த்து வாயில புத்த வைக்காதா?
புத்துல இருந்து வரும் பாம்பு.
எட்ட பாம்பாண்டி.
நீ பசங்களை ஊம்பாண்டி.
யாரு?
இது போன்ற காமெடி வீடியோக்களை தொடர்ந்து கேட்பதற்கு, தொடர்ந்து பார்ப்பதற்கு எங்களுடைய அன்பு காட்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வரும். சினிமா செய்திகள் முதற்கொண்டு சின்ன சின்ன கிராமத்து செய்திகள் வரையும், இது போன்ற தெருக்கூத்து கலைகள் வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க முடிஞ்ச வரைக்கும். நன்றி, வணக்கம்.